பாருங்க, எப்படிப்பட்ட வேதனையா இருக்குன்னு அதை கொஞ்சம் யோசித்து பாருங்க.
ನೋಡ್ರಿ, ಅದು ಎಂಥ ವೇದನೆ ಆಗಿರ್ಬೇಕು ಯೋಚನೆ ಮಾಡಿ.
ஒரு நண்பர் உங்களை கைவிட்டா, ஏமாத்திட்டா, காட்டி கொடுத்துட்டா ரொம்ப வேதனையா இருக்கும்.
ಒಬ್ಬ ಸ್ನೇಹಿತರು ನಿಮ್ಮನ್ನು ತೋರಿಸ್ಕೊಟ್ಟು ಏಮಾರಿಸ್ಬಿಟ್ರೆ ಅದು ಬಹಳ ಕಷ್ಟಕರವಾಗಿರ್ತದೆ.
உங்கள் மனைவியே அல்லது உங்கள் புருஷனே உங்களை கைவிட்டுட்டா, மனைவியே உங்களை கைவிட்டுட்டா, ஏமாத்திட்டா, உங்களை விட்டு விலகி போயிட்டா, அது இன்னும் ரொம்ப சொல்ல முடியாத வேதனையா இருக்கும்.
ಅಥವಾ ನಿಮ್ಮ ಹೆಣ್ ನಿಮ್ಮ ಹೆಂಡತಿ ನಿಮ್ಮನ್ನು ಅಥವಾ ನಿಮ್ಮ ಗಂಡನೇ ನಿಮ್ಮನ್ನು ಕೈಬಿಟ್ಟು ಹೋಗ್ಬಿಟ್ರು ಅಂತ ಹೇಳಿದ್ರೆ ಅದು ಇನ್ನೂ ಹೇಳತೀರದಷ್ಟು ನೋವಾಗಿರ್ತದೆ.
எண்ணி பாருங்க எப்படி இருக்கும்னு.
ಎನಿಸಿ ನೋಡ್ರಿ ಹೇಗಿರ್ತದೆ.
சிலர்லாம் இந்த டிவோர்ஸ் எல்லாம் ரொம்ப சாதாரணமா நினைக்கிறாங்க.
ಕೆಲವೊಬ್ರು ಈ ವಿಚ್ಛೇದನಗಳನ್ನೆಲ್ಲ ಬಹಳ ಸಾಧಾರಣವಾಗಿ ಎನಿಸ್ತಾರೆ.
ஆ பரவாயில்லைங்க, நான் டிவோர்ஸ் பண்ணிட்டு வேற கல்யாணம் பண்ணிக்கிறேங்க.
ಓ ಪರವಾಗಿಲ್ಲ ರೀ, ವಿಚ್ಛೇದನ ಮಾಡಿ ಬೇರೆ ಮದುವೆ ಆಗ್ತೇನೆ, ಅಷ್ಟು ಸಾಧಾರಣ ಅಲ್ಲ ರೀ.
அவ்வளோ சாதாரணம் இல்லைங்க. அது ஏற்படுத்துகிற மனக்காயம்,
ಅದು ಏರ್ಪಡಿಸುವ ಮಾನವ ಗಾಯಗಳು, ಅದು ಉಂಟು ಮಾಡುವಂಥ ಸುರಕ್ಷತೆ ಇಲ್ಲದ ಕಾರ್ಯ,
அது உண்டு பண்ணுகிற இன்ஸ்டெபிலிட்டி, அது குடும்பத்தில் உண்டு பண்ணுகிற நாசம், பிள்ளைகள் உள்ள மனதில் உண்டு பண்ணுகிற நாசம் பொல்லாதது.
ಅದು ಮನೆಯಲ್ಲಿ, ಕುಟುಂಬದಲ್ಲಿ, ಮಕ್ಕಳಲ್ಲಿ ಉಂಟು ಮಾಡುವ ನಾಶನ ದೊಡ್ಡ ನಷ್ಟ ಕಾರ್ಯ ಅದು.
அதுக்கும் மேல சுத்தி முத்தி இருக்கிற கிறிஸ்தவங்க பண்ற நாசம் அதுக்கு மேல.
ಅದಕ್ಕಿಂತ ಹೆಚ್ಚಾಗಿ ಸುತ್ತಮುತ್ತಲು ಕ್ರೈಸ್ತರು ಮಾಡುವ ನಾಶನ ಹೆಚ್ಚು.
ஏற்கனவே இந்த நாசத்தை அனுபவிச்சிருக்கணும் போட்டு காலாலேயே மிதிக்கிறது,
ಮೊದಲೇ ನಾಶನದಲ್ಲಿರುವವನು ಇನ್ನೂ ಕಾಲಾಕಿ ತುಳಿಯೋದು,
ஆனா போட்டு அடி அடி நடிக்கிறது,
ಅವರನ್ನ ಒಡಿ ಒಡಿ ಅಂತ ಒಡೆಯುವಂಥದ್ದು, ಇನ್ನೂ ವೇದನೆಯಿಂದ ತುಂಬುವಂಥದ್ದು.
இன்னும் வேதனையால் நிரப்புகிறது. இதெல்லாம் அவாய்ட் பண்ண முடியாது பாருங்க. அப்படிதான் இருக்கிறாங்க மக்கள்.
ಇದೆಲ್ಲ ನಿಯಂತ್ರಿಸ್ಲಿಕ್ಕೆ ಆಗಲ್ಲ, ಹಾಗೆ ಇದಾರೆ ನೋಡ್ರಿ ಜನರು.
அவர்களுக்கு இந்த புரியல பாருங்க. இந்த உலகம் உடைந்து போன உலகம் அப்படிலாம் நடக்கும்போது கருணை காட்டணுன்றது விளங்கல.
ಒಡೆದು ಹೋದ ಈ ಲೋಕದಲ್ಲಿ ಇಂಥವರಿಗೆ ಕರುಣೆ ತೋರಿಸ್ಬೇಕಂತ ಗೊತ್ತಾಗ್ತಿಲ್ಲ.
சிலர்லாம் பார்த்தீங்கன்னா வாய்களையே பேசுவாங்க.
ಕೆಲವೊಬ್ಬರು ಬಾಯಿ ಹರಿಯೋ ಮಟ್ಟಿಗೆ ಮಾತಾಡ್ತಾರೆ.
ஆ அது நடத்த சரியில்லைங்க,
ಹಾ, ಅದು ಅವ್ರ ನಡತೆ ಸರಿ ಇಲ್ರಿ,
அதுதான் அந்த பொண்ணு அப்படி போயிடுச்சு. ரொம்ப சர்வசாதாரணமா பேசுவாங்க பாருங்க.
ಹಂಗಾಗಿ ಆ ಹುಡುಗಿ ಹಂಗ ಹೋದ್ಲಂತ ಸಾಧಾರಣವಾಗಿ ಮಾತಾಡ್ತಾರೆ.
நான் இப்ப இதுலயே பிறந்து வளர்ந்தவன் பாருங்க.
ಆ ಇದರಲ್ಲೇ ಹುಟ್ಟಿ ಬೆಳೆದವ್ ನೋಡಿ, ನಮ್ಮ ಅಪ್ಪನು ಪಾಸ್ಟ್ರೆ.
எங்க அப்பாவும் பாஸ்டர் தான். இதெல்லாம் பார்த்துருக்கிறேன் நான் கிறிஸ்தவர்களுடைய நடவடிக்கையெல்லாம்.
ಕ್ರೈಸ್ತರೆಲ್ಲ ನಡವಳಿಕೆ ನೋಡಿದ್ದೇನೆ,
வாய் கூசாம மற்றவங்களை பற்றி பேசுவாங்க.
ಸ್ವಲ್ಪನೂ ಬಾಯಿ
மற்றவங்களுக்கு ஒரு ஒரு கெட்டது நடந்த உடனே அப்படியே கண்டம் பண்ணி அவங்க ஒண்ணும் கிடையாது பாவிகள்ன்ற மாதிரி பேசிடுவாங்க.
ಇತರಿಗೆ ಕೆಟ್ಟದ್ದು ನಡೆದಿದ್ದೇ ಅವರನ್ನು ಪೂರ್ತಿ ಖಂಡನೀಯವಾಗಿ ಪಾಪಿ ಅಂತ ಹೇಳ್ಬಿಡ್ತಾರೆ.
அவங்க பாவம் செய்யலன்னு நான் சொல்லல, இவங்க சொல்ற இவங்க எப்படி அதை பட்டா பாக்குறாங்கன்னு.
ಅವ್ರು ಪಾಪ ಮಾಡ್ಲಿಲ್ಲ ಅಂತ ಹೇಳ್ತಿಲ್ಲ, ಇವ್ರು ಅದನ್ನ ಹೇಗ್ ನೋಡ್ತಾರಂತ,
அவங்க பெரிய யோகியர்கள் மாதிரி மற்றவர்கள் பெரிய பாவி மாதிரி பேசிடுவாங்க.
ಅವ್ರು ತುಂಬಾ ಯೋಗ್ಯರಂತೆ, ಇತರರು ಪಾಪಿಗಳಂತೆ ಮಾತಾಡ್ಬಿಡ್ತಾರೆ.
ஆனால் நல்லா கவனிங்க, அவங்க குடும்பத்திலேயே அதை நடக்கும்போது பாருங்க எப்படி பேசுவாங்கன்னு.
ಆದರೆ ಚೆನ್ನಾಗಿ ಗಮನಿಸ್ರಿ, ಅದು ಅವರ ಕುಟುಂಬದಲ್ಲಾಗಿ ನಡೆಯುವಾಗ ಹೇಗ್ ಮಾತಾಡ್ತಾರೆ ನೋಡಿ.
ஆஹா, பேச்சே மாறிடும்.
ಆಹಾ, ಮಾತೇ ಬದಲಾಗ್ತದೆ.
என் பொண்ணு ஒன்னும் அறியாத பொண்ணுங்க, ஐயோ என் பையன் அப்பாவிங்க, அவனை மாதிரி நல்லவன் நீங்க பார்க்கவே முடியாதுங்க, ஐயோ அந்த பொண்ணு ரொம்ப மோசங்க, அந்த பையன் தான் ரொம்ப மோசங்க, அதாலதாங்க கெட்டுச்சு.
ನನ್ ಮಗಳು ಏನು ಗೊತ್ತಿಲ್ದವಳ್ರಿ, ಅಯ್ಯೋ ನನ್ ಮಗ ಅಮಾಯಕ, ಅವನ್ ತರ ಒಳ್ಳೆಯವನ್ನ ನೋಡಕ್ಕಾಗಲ್ರಿ, ಅಯ್ಯಯ್ಯೋ ಆ ಹುಡುಗಿನೇ ಮೋಸ ರೀ, ಆ ಹುಡುಗನೇ ಮೋಸ ರೀ, ಅದರಿಂದಲೇ ರೀ ಕೆಟ್ಟದ್ದು.
எங்க வீட்டுல அப்படி நடந்தே நடந்திருக்காது, நாங்க எப்பேற்பட்ட ஆளுங்க தெரியுமா?
ನಮ್ ಕುಟುಂಬದಲ್ಲಿ ಹಿಂಗ್ ನಡೆದದೇ ಇಲ್ಲ ರೀ. ನಾವು ಎಂತ ವ್ಯಕ್ತಿಗಳು ಗೊತ್ತಾ?
நான் என்ன சொல்றேன், உங்க பொண்ணா இருந்தா உங்க பையனா இருந்தா எப்படி போத்தி போத்தி பேசுறீங்க.
ನಾನು ಹೇಳ್ತೇನೆ, ನಿಮ್ಮ ಮಗನೋ ಮಗಳಾಗಿದ್ರೆ ಹೆಂಗೆ ಒದಿಕೆ ಹಾಕಿ ಮಾತಾಡ್ತೀರಿ.
இன்னொருத்தன் ப இன்னொரு இன்னொரு ஆளுடைய பையனோ பொண்ணா இருந்தாலும் கர்த்தருக்குள்ள அன்பு வச்சு இரக்கம் வச்சு கருணையோட பேசினா என்ன குறைஞ்சா போயிடுது?
ಈ ತರ ಕುಟುಂಬದ ಮಗನೋ ಮಗಳೋ ದೇವರ ಕರುಣೆ ಇಟ್ಟು ಮಾತಾಡಿದ್ರೆ ಕಡಿಮೆ ಆಗ್ಬಿಡ್ತದೇನೋ,
வாயா வலிக்க போகுது.
ಬಾಯಿ ನೋವ್ತದೇನೋ.
நல்ல ஆறுதலின் வார்த்தைகளை, இரக்கத்தின் வார்த்தைகளை, கருணையின் வார்த்தைகளை சொல்லி அவர்களுக்காக ஜெபம் பண்ணும்போது அது எவ்வளவு மேன்மையா இருக்கும்.
ಆದರಣೆ ಮಾತುಗಳನ್ನು, ಕರುಣೆ ಮಾತುಗಳನ್ನು ಹೇಳಿ ನಾವು ಪ್ರಾರ್ಥಿಸುವಾಗ ಅದು ಎಷ್ಟು ಶ್ರೇಷ್ಠವಾಗಿರ್ತದೆ.
அவர்களை பற்றி பேசுற ஆளுகளை கேட்கும்போது இந்த மாதிரி நட நான் பார்த்துருக்கேன். நான் ஒரு பாஸ்டர் பாருங்க, நாற்பது வருஷத்துக்கு மேல பாஸ்டரா இருக்கேன்.
ನಲ್ವತ್ತು ನಲ್ವತ್ತು ವರ್ಷಕ್ಕಿಂತಲೂ ಹೆಚ್ಚ ಬೋಧಕನಾಗಿದ್ದಾನೆ ಹೇಳ್ತೀನಿ.
அதனால சொல்றேன், மறுபடியும் மறுபடியும் பார்க்கிறேன் இதை.
ಪುನಃ ಪುನಃ ಇದನ್ನು ನೋಡ್ತಿದ್ದೇನೆ.
யாராவது உங்களுக்கு தெரியுமா பிரதர், அந்த பொண்ணு என்ன பண்ணி தெரியுமா, முன்னாள் ஒருத்தருக்கு வந்தாங்க பாத்தீங்களா நீங்க அந்த பொண்ணை,
ಬ್ರದರ್, ನಿಮ್ಗೆ ಗೊತ್ತಾ ಆ ಹುಡುಗಿ ಏನ್ ಮಾಡಿದ್ಲು ಗೊತ್ತಾ? ಅವತ್ ಅವತ್ತು ನೋಡಿದ್ರ ಆ ಹುಡುಗಿ ನೀವು ನೋಡಿದ್ರ ಅದು ಯಾರು ಗೊತ್ತಾ?
அது யாரு தெரியுமா உங்களுக்கு, என்னாச்சு தெரியுமா, அதுக்கு திருமணத்துக்கு என்னாச்சு தெரியும்?
ಏನ್ ನಡೀತು ಗೊತ್ತಾ? ಮದ್ವೆಗೆ ಏನ್ ನಡೀತು ಗೊತ್ತಾ?
என்னை பொறுத்த வரைக்கும் அவங்கள பார்க்கும்போது இவங்களுக்கு வாய் வலிக்காதான்னு யோசிப்பேன் நான்.
ನನ್ನ ಮಟ್ಟಿಗೆ ಇವ್ರಿಗೆ ಬಾಯಿ ನೋವಲ್ವಾ ಅಂತ ಯೋಚಿಸ್ತೇನೆ.
எனக்கு உண்மையாலுமே இதை பற்றி பேசுறதுக்கே வாய் வலிக்குது.
ನನಗೆ ಇದ್ರದ್ದು ಇಂಥ ವಿಚಾರಗಳು ಮಾತಾಡ್ಲಿಕ್ಕೆ ಬಾಯಿ ನೋವ್ತದೆ.
அமைதியா இருந்தா தான் சந்தோஷமா இருக்குது.
ಸುಮ್ಮನೆ ಇದ್ದು ಬಿಟ್ರೆ ಸಂತೋಷವಾಗಿರ್ತದೆ.
இந்த இதெல்லாம் இந்த நெகட்டிவ் காரியங்கள் பேசி என்ன புண்ணியம்?
ಈ ನೆಗೆಟಿವ್ ಕಾರ್ಯಗಳು ಮಾತಾಡಿ ಏನು ಹೊಂದ್ಕೊಳ್ತೇವೆ?
ஆமா நடந்துருச்சு, ஆமா வீடு நிறைய நேரத்துல வீட்டுக்கு வீடு நடக்குதுங்க.
ಹೌದು, ನಡೆದೋಯ್ತು. ಹೌದು,
அது
ಮನೆ ಮನೆಗೆ ನಡೀತದ್ರಿ ಇದು.
ஜாக்கிரதையா இருக்கணும், கருணை காட்ட வேண்டும்.
ಜಾಗರೂಕರಾಗಿರ್ಬೇಕು, ಕರುಣೆ ತೋರಿಸ್ಬೇಕು.
அப்ப பாருங்க எவ்வளவு பெரிய ஒரு வேதனை ஒரு மனைவி பிரிஞ்சு போகும்போது, புருஷன் பிரிஞ்சு போகும்போது.
ಎಷ್ಟು ದೊಡ್ಡ.